அகில இந்திய தமிழ் சங்கத்தினுடைய இருபெரும் பாராட்டு விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பு சொற்பொழிவு ஆற்ற இருக்கின்ற எனது நண்பர் மாண்புமிகு முனைவர் கோவி செழியன் அவர்களே, இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற அத்தனை அறிஞர் பெருமக்களே, மேடைக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்ற டெல்லிக்கு சென்று உண்ணா நிலையை மேற்கொண்டு நமது தமிழகத்தில் பெருமை சேர்த்து வருகை புரிந்திருக்கின்ற அத்தனை தமிழ் அறிஞர்களுக்கும் பெருமக்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சி வந்து கோவிந்தராஜ் அவர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அவருடைய செயல் பாராட்டப்பட வேண்டிய ஒரு செயலாகும். தனி ஒரு மனிதனாக இருந்து அவருடன் மாமூரா ரவி அவர்களும் கூட சேர்ந்து செயலாளர்களும் கூட வந்து சிறப்பாக ஒரு நிகழ்ச்சியை நடத்தி இருக்கின்றார்கள். பொன்சந்திரன் அவர்கள் கூறியது போல முன்னூத்தி ஐம்பது பேர் உட்காரக்கூடிய ஒரு இடத்தில் இருநூத்தி ஐம்பது பேர் வருகை புரிந்து இந்த தமிழ் சங்கத்திற்கும் அண்ணா நூலகத்திற்கும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாதிரியான தமிழ் நிகழ்ச்சிகள் சேலம் மாநகரத்தில் வாரந்தோறும் ஒவ்வொரு இடத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பல தமிழ் சங்கங்கள், குறிப்பாக சொல்ல போனால் சேலத்தில் ஐம்பது தமிழ் சங்கம் இருக்குது. தமிழை பாராட்டுவதற்காக தமிழ் அறிஞர்கள் ஐம்பது பேர் இருக்கின்றார்கள். அதில் எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, எல்லா அறிஞர்களும் வந்து நூல் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். அந்த நூல்கள் அனைத்தும் சபையேறுவதில்லை. அதற்கு சரியாக நமது நண்பர் கொறடா அவர்கள் முயற்சி செய்தால் அத்தனை நூல்களையும் சபையேறுவதற்கு அவர்கள் முயற்சி செய்யலாம். ஏன்னா பல அறிஞர்களும் வருத்தப்படுறாங்க, நான் நூல் எழுதி பத்து வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, ஆறு வருஷம் ஆகுது, என் நூலை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு சரியான முத்தாய்ப்பு கிடைக்கவில்லை என்று வருத்தப்படுகின்றார்கள். அவர்களுக்கு முதல் முன்முயற்சியாக அவர்களை ஊக்கப்படுத்துவதற்கு மாண்புமிகு கொறடா அவர்கள் முயற்சி செய்வார் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். கட்டாயம் நடைபெறும். எனக்கு அடுத்த நிகழ்ச்சியாக நம்ம கே எம் பி கல்யாண மண்டபத்தில் பொது உறுப்பினர் கூட்டம், அமைச்சர் கே நேரு அவர்கள் வருகிறார்கள், எம்பி அவர்கள் வருகிறார்கள், எம்எல்ஏ அவர்கள் வருகிறார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு செல்ல இருப்பதால் வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்ம கொரோனா கையில்.